பிடிக்கவும் பிடிக்காது அதை தாண்டி வரலாற்றை மறைக்க முயல்பவர்கள் தான் அதிகம் வரலாற்று உரைப்பதும் அதன் சம்பந்தமான ஆய்வுகளை முன்னிறுத்துவதுமாக இவர் தன் கடமையாகவே செய்றாரு பெரியார் மட்டும் இப்ப இருந்தா சார் பிரபாகரன் எழுத்தாளர் பிரபாகரன் சார் அவர்களை நமோ என பேச அழைக்கிறோம் சொல்லைச் சுடராக்கி சூனியத்தில் விட்டறிந்து எல்லா வெளியனைத்தும் ஒளிபரப்பி அறிவின் இருள் நீக்கும் தெய்வ தமிழே வணக்கம் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்னால் பல்வேறு தலைப்புகளில் பேச வேண்டும் என்று ஒரு பட்டியல் போட்டு வைத்திருந்தேன் இரண்டு தலைப்புகளை தேர்ந்தெடுத்தும் வைத்திருந்தேன் ஆனால் கடந்த ஒரு ரெண்டு மூன்று நாட்களாக வந்த செய்தியை பார்த்தவுடனே அதை பற்றித்தான் பேச வேண்டும் என்ற முடிவோடு இங்கே வந்திருக்கிறேன் அது வேற ஒன்றும் இல்லை இந்த போதல் போதை மருந்து கடத்தல் விவகாரம் காரணம் என்னவென்றால் இன்றைக்கு நம் பேப்பரில் செய்தித்தாள்களிலே படிப்பதைப் போல அது ஒரு சாதாரண விஷயம் அல்ல இது இந்த டூ ஜி விஷயத்தை விட அதிக பணம் புழங்கக்கூடிய ஒரு ஊழல் புழங்கி இருக்கக்கூடிய ஒரு ஊழல் மேலும் நமது ஒரு தலைமுறையையே விடக்கூடிய ஒரு ஊழல் இந்த இரண்டையும் நான் இங்கே நிறுவி உங்களுடைய ஆதரவை பெற்று நீங்கள் அனைவரும் இதை பற்றி மேலும் பேசி எப்படி டூ ஜியை ஒரு இயக்கமாக எடுத்து சென்றோமோ அதே போல இதை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதையும் பேச வந்துட்டீங்களே உங்களுக்கு என்ன சார் தெரியும் கூடாது சென்னை துறைமுகத்திலே நான் அதிகாரியாக பணியாற்றிய பொழுது மூன்று ஆண்டுகள் இப்பொழுது இந்திய கடல்சார் பல்கலைக்கழகம்னு இருக்கு இல்லையா அதுக்கு டெபுடேஷனில் போயிருந்தேன் அன்றைக்கு அதோடைய பெயர் என்ஐபிஎம் நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் போர்ட் மேனேஜ்மெண்ட் அங்கே முத முதல்ல ஒரு எம்பிஏ கோர்ஸ் நடத்துகிறோம் லாஜிஸ்டிக்ஸுக்காக அதில் பல சப்ஜெக்டு அதில் கஸ்டம்ஸ் அண்டு நார்காட்டிக்ஸு ஒரு சப்ஜெக்ட் அதற்காக என்சிபி இந்த நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் போர்டில் இருக்கக்கூடிய டைரக்டர் பிளஸ் அதில் இருக்கக்கூடிய அந்த பயிற்சி நிறுவனத்தின் டைரக்டர் இருவருமே மிஸ்டர் ரமணன் ஒருத்தர் அவர் எங்கள் நிறுவனத்துக்கு விவகாரப்படுத்த வருவார் அந்த பழக்கத்தினால அங்கே ஒரு ஒரு வாரம் நார்கோட்டிக்ஸ் கோர்ஸ் நடக்கும் பொழுது என்னை அங்கே அழைத்திருந்தார் நான் அதில் போய் கலந்து கொண்டேன் அந்த அனுபவத்தின் அடிப்படையிலே சொல்கிறேன் இன்றைக்கு நான் வெளியே பார்ப்பது வந்து இந்த டிப் ஆஃப் த ஐஸ்பர்க் மாதிரி ஒரு பெரிய ஊழலின் ஒரு சிறு பகுதியை மட்டும்தான் நான் இதுவரைக்கும் நாம் வெளியே வந்திருக்கிறது சரி இது எப்படி என்ன இதன் பின்னால் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன இந்த போதைப்பொருளில் ரெண்டு வகை இயற்கை வஸ்துக்களை லாகரி வஸ்துக்களை கொண்டு செய்யக்கூடியது ரசாயன பொருட்களை வைத்து செய்யக்கூடியது இந்த இயற்கை வஸ்துக்கள் வந்து மூன்றே மூன்று அடிப்படை பொருள்கள் முழுவதும் வகைகள் நம்ம இண்டிகம் அதனுடைய இலை அடுத்தது இந்த நம்ம கசகசா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கசகசா என்று சொல்லக்கூடிய பாப்பி அந்த பாப்பியிலிருந்து வரக்கூடிய பிசின் இதுதான் ஆப்கானிஸ்தான் காஷ்மீர் இங்கெல்லாம் கூட கிடைக்கும் மூன்றாவது கொக்கோ இலை நம்ம அந்த சாக்லேட்லாம் தயாரிக்கிறம அந்த இதுதான் மூன்று தான் அடிப்படை இதை எந்த அளவுக்கு சுத்தகரிக்கப்படுகிறதோ அதுக்கு ஏற்றபடி பேர் மாறிக்கிட்டே இருக்கும் கொக்கோயின் ஹெராயின் மாரிவானா அப்படின்னு பேர் தான் மாறுமே ஒழியே இந்த அடிப்படை இந்த மூன்று மூளை பொருள் ஆனால் கெமிக்கல் அப்படி இல்லை ஒரு நூற்றம்பது கெமிக்கல் இருக்கு ஆனா அந்த எல்லாத்தையுமே ரெண்டே ரெண்டு பெரும் ஒரு குழுவுக்குள் அடக்கி விடலாம் ஒன்று இந்த சூடோ எஃபிஹைட்ரன் சூடோ எஃபிஹைட்ரன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த அடிப்படை மூலக்கூறு இதில் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா நீங்கள் ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் இதை நீங்கள் இருப்பீங்க இந்த மூக்கடைப்பு சளி அதனால் வரக்கூடிய அலர்ஜின்னா சிட்ரிசின்னு ஒரு மாத்திரை சாப்பிட்ருப்பீங்க நிறைய பேர் அது வேற ஒன்றுமில்லை இந்த சூடோ சூடோஎஃபிஹ்ரேனுடைய நூ ஒரு ஆயிரம் மடங்கு டைல்யூட்டட் நீர்த்து போன ஒரு பகுதி தான் அந்த மாத்திரைகள் எந்த நீங்கள் சளி மாத்திரைனாலும் அது இருக்கும் அது ஆயிரம் மடங்கு வீரியமாக மாற்றிவிட்டால் அதுவே ஒரு போதை அடுத்ததாக வரக்கூடியது இதே ஒரு அல்கஹாலில் கலந்தோம்னா கிடைக்கக்கூடியது தான் இந்த மீத்தா மின் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இயற்கைக்கான போதை மருந்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தோம்னா இயற்கையான போதை கஞ்சா ஓரத்தை அடிச்சிட்டான்னா அவன் அப்படியே ஒரு மயக்கத்தில் போய் ஒரு தூக்கத்தில் ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் தூங்க போயிருவான் கனவுகளில் அவனுக்கு ஏதாவது அவனுக்கு பிடித்தமான விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கும் அதை கொண்டே தூங்கி கொண்டு இருப்பான் இந்த கெமிக்கல் ரகம் அப்படி இல்லை அதுலேயும் குறிப்பாக இந்த மெத்தாட்டமின் ஜஸ்ட்டு ரெண்டு கிராம் எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு ஒரு மாதத்துக்கு மூல பிரமாதமாக வேலை செய்யும் ரொம்ப ஆக்டிவாக இருப்பான் ஏதாவது ஒன்று பிசிக்கலாக செய்ய வேண்டும் என்று தோன்றும் அடக்க முடியாத அளவுக்கு கைகால் துருதுருன்னு இருக்கும் இது ஆரம்ப கட்டத்தில் யாராவது ஒரு இளைஞன் இருந்தான்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது இப்படி எடுத்து நோண்டிக்கிட்டே இருப்பான் டேபிளில் ஒன்று இருந்ததுன்னா அந்த டேபிள் வைட்டை அப்படியே சுற்றி விடுவான் கை கால் சும்மா இருக்காது பார்க்குறவங்களுக்கு அவன் ரொம்ப ஒரு துருதுருப்பாக இருக்கிற போல் தெரியும் ஆனால் இது இந்த ட்ரக்கோடைய இம்பேக்ட் இந்த ரெண்டு கிராம ஏழு கிராம மாத்தினீங்கன்னா அவனுக்கு அடி விழுந்ததுன்னா அது ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கும் ஏதோ பெரிய சாதனை செய்கிற மாதிரி நான் எங்கே வரேன்னு உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் இந்த விவசாயிகள் போராட்டம்னு இப்போ போராடுறாங்கல்ல அவங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா இப்ப கண்ணீர் புகை போடுறாங்க இந்த போராட்டம் மேலும் ஏதோ ஒரு நாள் போலீஸ் துப்பாக்கி சூடு நடத்தும் அவர்கள் எல்லோரும் இந்த மாதிரியான ஏதோ ஒரு ரசாயன போதை மருந்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் நான் தெளிவாக சொல்றேன் அந்த வீடியோல அவங்க முகத்தை நீங்க பாருங்க ஏன்னா அது மூளையை மழுக்கிவிடும் விடும் பெரும் கூட்டத்தை வசியப்படுத்துவதற்கு இருக்கக்கூடிய ஒரு மாய பொருள்தான் இந்த ரசாயனம் இதை கொடுத்த என்னென்ன சாதிக்கலாம்ங்கிறதுக்கு நம்ம இந்தியாலேயே பல உதாரணங்கள் என்னான்னு சொல்ல முடியும் இந்திரா காந்தி காலத்துல காலிஸ்தான் பிரச்சனை பெருசா வந்தது இல்லையா அந்த பிரச்சனை வருவதற்கு முன்னால பஞ்சாப்ல வந்து போதை பழக்கம் தான் பிரச்சனையாக இருந்தது அது ஒரு பத்து வருஷம் அந்த போதை பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் காலிஸ்தான் பிரச்சனை வருது ஏனென்றால் ஒரு தலைமுறையையே மழுக்கி நாம் ஒரு நூல் கயிறு கெட்டன பாவை போல் ஆட்டி வைக்க வேண்டும் என்றால் அதற்கு முக்கியமாக அவசியம் தேவைப்படுவது இத்தகைய போதை வஸ்துக்கள் தான் சொல்றேன் இந்த பிரச்சனையை நாம் வந்து ஏதோ என்னமோ ஒன்று கடத்தினாங்கிற மாதிரி பார்க்காமல் இது ஒரு சமூக அரசியல் சதி என்றே நாம் பார்க்க வேண்டும் நல்ல இதையும் நீங்க தொடர்பு படுத்தி பாருங்கள். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் ஓபிஎஸ் கொஞ்ச நாள் அது தொடர்ந்து இபிஎஸ் பொழுது அரசு வந்து கொஞ்சம் வலிமை இல்லாமல் இருப்பதாக நினைத்துக்கொண்ட கொண்ட ஒரு சிலர் யார் அந்த ஒரு சிலர் திருமுருகன் காந்தி சீமான் கௌதமன் ஜெகத்காஸ்பர் இன்னும் இதை போல பலர் எப்படியெல்லாம் பிரிவினையை தைரியமா பேசினார்கள் எந்த அடிப்படையில் பேசினார்கள் அதற்கு பின்புலமாக இருந்து இயக்கியது இந்த போதை வஸ்து வரக்கூடிய போதை மட்டுமல்ல படம் இந்த இரண்டும் சேர்ந்துதான் அவர்களை எல்லாம் அப்படி பேச வைத்தது இது வந்து விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அரசாங்கம் இது மிக மிக சீரியஸாக எடுத்துக்கொண்டு அக்கறையோடு இதையெல்லாம் விசாரிக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் அது மட்டுமல்ல இது காலத்தின் கட்டாயம் சரி இந்த போதை மருந்து இது ஒரு ஏன் இதை ஒரு நான் ஒரு டிப் ஆஃப் த ஐஸ்பர்க்னு சொல்கிறேன் இந்த ரெண்டாயிரம் கோடியில் இது இந்த மருந்தை இது அவன் இவ்வளோ பெரிய நெட்ஒர்க்கை இயக்க முடியாது காரணம் அந்த அனுபவம் இருப்பதனால் சொல்கிறேன் இவங்கள் வந்து ஒரு பாக்கெட்டில் அடைக்கும் பொழுது தொழிலாளர்களை பிடித்தார்கள் அப்படின்னு நம்ம பேப்பரில் பார்த்தோம் டெல்லியில் எங்கேயோ ஒரு கிட்டங்கி அதாவது வேர்ஹவுஸ் அதில் பொருள்களை அடைச்சி கொண்டு பொழுது ரெண்டு தொழிலாளிகளை பிடித்தார்கள் நீங்கள் தொழிலாளிக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பளம் கொடுப்பீங்க அதிகபட்சம் ஆயிரம் ரூபாய் இப்படி ஒரு திருட்டு தொழிலை ஒரு செய்யக்கூடிய தொழிலாளி எவ்வளோ கேட்பான்னு நினைக்கிறீங்க ஜெயில் அப்படின்னு அவன் வந்து ஆயிரத்துக்கு பதிலாக ரெண்டாயிரமா வாங்கிக்கிடுவானா இருபத்தையாயிரம் ரூபா இல்லாமல் இறங்க மாட்டான் ஒரு சாதாரண கூலி ஆளுக்கு அவ்வளோ கொடுக்கணும் அப்போ அதை கொண்டு போகிற டிரைவருக்கு எவ்வளோ கொடுக்கணும் இதை இயக்கு இந்த பார்சல் ரெடி பண்ணக்கூடிய அயாட்டா ஏஜென்சி இது வந்து ஏர்கார்கோவில் போயிருக்கு இந்த கன்சைன்மெண்ட் அதுக்கு இன்டர்நேஷ்னல் ஏர்கார்கோ ட்ரான்ஸ்போர்ட் ஏஜென்சின்னு இருப்பான் அவனுக்கு தெரியலன்னா நார்மல் சார்ஜ் பண்ணுவான் பட் கண்டிப்பாக இதை கேட்பான் ஏனென்றால் முதல்ல நீங்கள் ஏற்கார்கள கொண்டு போய் ஒரு பொருளை கொடுத்தீர்கள் என்றால் லேப்டர்ஸ் கொடுங்க டிக்ளரேஷன் கொடுங்க அவனுக்கு அது பொருள் என்னன்னு தெரியலன்னா லேப் ரிப்போர்ட் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவான் அப்படி சொல்லாமல் ஒருத்தன் இதை வாங்கியிருந்தான்னா அவனும் இதில் கூட்டு சதி இதுக்கு அடுத்தது கஸ்டம்ஸ் ஏஜென்ட் ஷிப்பிங் பில் போடணும் ஃபஸ்ட்டு அங்கேயும் போன உடனே இதே லேப் ரிப்போர்ட்டு தான் கேட்பான் இத்தனையும் தாண்டிதான் விமானம் நிறுவனம் இதே விஷயங்கள் எல்லாம் அத ரெண்டுல நடக்கணும் சரி ஒன்னொன்னுக்கும் நம்ம இங்க பத்து ரூபாய் செலவுங்கிறது திருட்டுத்தனம்னு தெரிஞ்சதுன்னா ரெண்டு ஆயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கேட்பாங்க ஆகையினால இது ரொம்ப காஸ்ட்லி நெட்ஒர்க் ஒன்று அடுத்தது இதையெல்லாம் மறைப்பதற்காக அந்த ஜாஃபர் சாதிக் தன்னுடைய லைஃப் ஸ்டைலை அப்படியே மாற்றிக்கிட்டு பெரிய காசை வெட்டறிஞ்சு ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு ஜஸ்ட் லைக் தட் படம் எடுக்க முடியுதுன்னா அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் பணம் இருந்தால் இதை செய்ய முடியும்னு நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஐம்பதாயிரம் கோடி பழங்குனா மட்டும்தான் இத்தகைய ஒரு நெட்ஒர்க்கை இயக்க முடியும் இந்த ரெண்டாயிரம் கோடி என்பதை நான் எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்னையால் இதை நிறுவ முடியும் ஆதாரம் நான் இந்த செலவு ஒரு ஆதாரம் இந்த ஒரு பொருளை வைத்து இந்த பொருள் இருந்து எங்கெல்லாம் போயிருக்கு எப்பெல்லாம் போகுதுன்னு சொல்றதுக்கு இப்ப சில வெப்சைட்ஸ் எல்லாம் வந்துருக்கு அதுல நான் செக் பண்ணி அதன்படி கடந்த ரெண்டு வருடங்களில் இந்த தேங்காய் உலர்ந்து வைக்கப்பட்ட தேங்காய் துருவல் டெசிகேட்டட் கோகனட் கண்டெய்னர் ஷிப்பிங் மட்டும் கண்டெய்னர் போயிருக்கு ஒரு கண்டெய்னர் இருபத்தி கிலோ இருபத்தி அஞ்சு டன் பிடிப்பட்டது நூறு கிலோ நூற்றி கிலோ தான் இது வரைக்கும் பிடிப்பட்டிருக்கு அப்போ டன்னு கணக்கில் நினைச்சு பாருங்க அதில் அவன் இந்த ஆயிரத்தி இரநூறு கண்டெய்னரில் ஒரு கண்டெய்னர் தப்பி அவங்களுக்கு லாபம் கொடுத்துருந்தால் கூட இன்னைக்கு அவங்க கையில் இருக்கக்கூடிய பணம் குறைஞ்சது இருபது லட்சம் கோடி அப்பேற்பட்ட ஒரு நெட்ஒர்க்கு இங்கே தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறது அதற்கு இந்த தமிழக அரசு கண்டும் காணாமலும் இருந்திருக்கிறது இன்னும் பல விஷயங்கள் நடந்திருக்கிறதுக்கெல்லாம் நான் பின்னாடி வரேன் அப்படி என்றால் தமிழ்நாட்டில் எப்பேற்பட்ட ஆபத்திலிருந்து பிரதமர் மோடி அவர்கள் நம்மை இருக்கிறார் என்பதை நாம் இங்கே உணர வேண்டும் இது ஏதோ செய்தி அல்ல தக்க நேரத்தில் தகுந்த முறையில் இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் அவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க இதுல இந்த தமிழ தமிழா பாண்டியன் இருக்கிறார் அவர் ஒரு சந்தேகத்தை கிளப்பி இருந்தார் ஆஸ்திரேலியாக்காரன் இங்கே தகவல் இருக்கிற நம்ம அதிகாரிகள் ஏன் கண்டுபிடிக்கவில்லை இந்த இருக்கிறவங்களுக்கு தெரியும் கஸ்டம்ஸோ வேறு இலாக்காக்களோ பொருள்களை இந்த மாதிரி தடை செய்யப்பட்ட பொருள்களை திடீர்னு ஒருத்த ஒரு பயணியை நிப்பாட்டி கேட்கறாங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூத்தொன்பது தடவை கரெக்டான இன்ஃபர்மேஷன் வந்து தான் செய்வார்கள் இன்ஃபர்மேஷன் ப்ரீ இன்ஃபர்மேஷன் இல்லாமல் இதை முன்கூட்டி தகவல் இல்லாமல் செய்வது மிக மிக கடினம் சென்னை துறைமுகத்தில் மட்டும் ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சம் கண்டெய்னர் ஒன்றரை லட்சம் கண்டெய்னர் வந்து போகுது எத்தனை கண்டெய்னரை திறந்து பார்க்க முடியும் வாய்ப்பில்லை அதே மாதிரி சென்னை விமான நிலையத்தில் மட்டும் ஒரு மாதத்துக்கு மூணு லட்சம் போ பார்சல்ஸ் சின்னதும் அஞ்சு கிலோலருந்து ஐநூறு கிலோ வரைக்கும் போகுது எல்லாத்தையும் திறந்து பார்க்க வாய்ப்பே கிடையாது சென்னை இந்தியாவில இல்லை உலகம் முழுவதும் அப்படிதான் ஆக என்னனு தான் இன்ஃபார்மர்ஸ் அதை வந்து நம்ம வலிமையாக வைத்திருப்போம் இந்த பொருள் எப்படி மாட்டி இருக்கிறது ஆஸ்திரேலியாவிலேயும் அவங்க ஏர்போர்ட்டில் இதை கண்டுபிடிக்கல ஒருத்தங்க ஓ காரில் ஓவர் ஸ்பீடிங்கில் போகிறான் அவனை பிடிக்கும் பொழுது அவன் போதையில இருக்கான் இந்த பொருள் உனக்கு எப்படி கிடைச்சதுன்னு கேட்கும் பொழுது ஒன்னுலாம் ஒன்னு வந்து இந்தியால வந்து நிக்குது வந்த உடனே நாம் வேலை செய்ய ஆரம்பித்தோம் திருடனை பிடிச்சிட்டோம் இப்படித்தான் ஒரு இலாக்கா இயங்க முடியுமே ஒழிய செய்யறதெல்லாம் தடுக்க முடியும்னா நாட்டுல வந்து நம்ம போலீஸையும் கேள்வி கேட்கலாமே ஏன் திருட விட்டாங்கன்னு கேட்கலாமே ஆகையினால இது ஒரு தவறான வாதம் தகுந்த தகவல் வந்த உடனேயே நமது மத்திய புலனாய்வு துறை செயல்பட்டு இருக்கிறது திருடர்களை தேடிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் இங்கே உண்மையான நிதர்சனம் அவர்களை பாராட்ட வேண்டுமே தவிர கேள்வி கேட்க கூடாது சரி மூன்றாவது நேற்று முந்தா நேற்று ஒரு செய்தி பாகிஸ்தான்ல இருந்து ஒரு படகு அந்த படகளே இதே போல கஞ்சா பொருள் ஒரு போதை பொருள் போகும்பொழுது நமது கடற்படை போகிறது அவர்கள் அதை கொட்டிவிட்டு தப்ப முயன்றார்கள் மாட்டி கொண்டார்கள் இது அப்படியே கொண்டு போய் ரெண்டு ವರ್ಷத்துக்கு முன்னால லட்சதீபில்ல நடந்த ஒரு விஷயத்தோடு தொடர்பு படுத்தி பார்க்கணும் லட்சதீப்க்கு லெப்டினன் கவர்னர் போறார் அவரை உள்ள வரக்கூடாதுங்கிறாங்க மெயின்லாண்ட் இந்தியால இருந்து யாருமே லட்ச தீபுக்கு போகக்கூடாது அது தனி நாடு மாதிரி இருக்க வேண்டுமா கரண்ட் எங்களுக்கு தேவையில்லை கரண்ட் இல்லாமலே இருப்போம் கடல் படை அங்க வரக்கூடாது எதற்கு பாகிஸ்தான்ல இருந்து அங்க இருந்து வரக்கூடிய போதை பொருள் லட்ச தீவுல கைமாறுகிறது லட்ச இருந்து கேரளா வழியாக இந்தியாக்கு வந்து மறைப்பதற்கு கேரள அரசாங்கமும் தமிழ்நாடு அரசாங்கமும் போடுற நாடகம் தான் இது நாள் வரைக்கும் நடந்து கொண்டிருந்தது இப்பொழுது அது வெளிச்சமாகி இருக்கிறது ஆகையினால இந்த மூன்றையும் வச்சு நான் சொல்றேன் இந்த ரெண்டாயிரம் கோடி என்பது உண்மையான தொகை அல்ல அதே போல இந்த ஒரு தலைமுறையையே இது எப்படி வீணெடுத்து விடும் என்பதையும் நாம் மனதில் கொள்ள வேண்டும் சரி இவ்வளவு நான் சொல்லி இதுக்கு பின்னால உள்ள அரசியல் அதுல தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கேவலமான அரசியல் யார் இந்த ஜாஃபர் சாதிக் பர்மா பஜார்ல திருட்டு விசிடி வித்து கொண்டிருந்த ஒரு நபர் சரத்குமார் படம் ஒன்றை வெளிவருவதற்கு முன்பாலேயே இவர் சிடி விட்டுட்டார்னு சொல்லி தண்டிக்கப்பட்டு ஒரு வருடம் ஜெயிலில் இருந்திருக்கார் இவர் தம்பி மும்பை காவல்துறையினால் கைது போதை வழக்கில் கைது செய்யப்பட்டு அங்கு அவர் ஒரு வருஷம் மகாராஷ்டிரா எப்படி இந்த கோபாலபுர குடும்பத்தோடு இணைந்தார்கள் இதற்கு இருந்தது ஒரு சினிமா அமீர் அவர் முதல்ல ஆரம்பத்தில் என்ன சொன்னார் இவர் எனக்கு நெருங்கிய உறவினர் அவரும் நானும் சேர்ந்து பல காஃபே ஷாப்லாம் வச்சிருக்கிறோம் அப்படிலாம் சொன்னார் இந்த குடும்பத்தோடு பழகிவிட முடியும்னா இந்த குடும்பம் நம் தமிழக மக்களுக்கு என்ன செய்தியை சொல்கிறது துட்டு இருந்தால் யாருனாலும் எங்கள் எங்க வீட்டுக்கு வரலாம்ங்கிறது ஒரு செய்தியா இப்படிப்பட்ட ஒரு செய்தி ஒரு முதலமைச்சருக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடியதா அதிலும் இப்ப ஒரு பிரபலமாக இருக்கிறார் முதலமைச்சர் சந்திப்பாங்க போட்டோ எடுப்பாங்க அதை அவர்கள் தவறாக பயன்படுத்தலாம் இதை பத்தி நம்ம பேசவே வேண்டியதில்லை நமக்கும் அது தெரியும் ஆனால் அவர்கள் வீட்டு பெண்கள் வரைக்கும் இந்த தொடர்பு நீடிக்கிறது என்றால் உங்களுடைய உறவு வலுவானதாக இருக்கிறது இதை நீங்க ஏன் கண்டிக்கல அது மட்டுமல்ல இந்த நபர் சென்னை கமிஷனர் சங்கர் ஜீவாலோட ஒரு போட்டோ எடுத்து அவருடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் போடுறாரு ட்விட்டரில் போடுறாருன்னா போலீஸ்காரங்க எப்படி இவரை மேலே கை வைக்க பயப்படுவாங்க இவர் நல்ல தெளிவாக பிளான் போட்டு நெருங்க வேண்டும் என்பதற்காக சில நூறு கோடிகளை இறைத்து விடுகிறார் பணத்தை மட்டுமே மதிக்கக்கூடிய ஒரு சில அரசியல் தலைவர்கள் அதற்கு மயங்கி தர்மத்தையும் விட்டுவிட்டார்கள் இனமானம் தன்மானம் எல்லாம் பேசமானத்தை பத்தி பேச வேண்டாமா அவரு அவருக்கு ஒரு முதலமைச்சர் வகையில் இது எந்த வகையில பெருமை தேடி தரும் மக்கள் என்ன நினைப்பார்கள் காசு இருந்தா அடுப்ப வாசல்ல நின்னு பேசிட்டு போறவன் கிச்சன் வரைக்கும் வந்து பேசிட்டு போறாங்கிறது எந்த வகையில பெருமை தேடி தரும்

இப்போ ஒரு பேட்டியில சொல்றார் அவர் மீது ஏதாவது குற்றம் இருந்தால் போலீஸ் நடவடிக்கலாம் அதுக்கு இவர் எதுக்கு சத்திரத்து சாப்பாட்டுக்கு நாட்டாம என்ன சிபாரிசு குற்றம் இருந்தா நாமளே தான் தூக்கி போட போறோம் இவர் என்ன சொல்லியா போடணும் அரசாங்கம் என்னை ஏதாவது விசாரணைக்கு கூப்பிட்டா ஒத்துழைக்க தயார் சரி நீ தான் ஒத்துழைக்காம இருந்து பாரு என்ன பண்ணிருவா பண்ணிய இல்லையா அதுல விஷ போற போக்குல விஷ விதையை விதைக்கிறார் அந்த மனுஷன் என்ன சொல்றார் வட்டி விபச்சாரம் மது இதற்கு எதிரான மார்க்கத்தை சேர்ந்தவன் நான் ஆகையினால என்னை எதிர்ப்பதன் மூலம் நீங்கள் என்னை வீழ்த்தி விடலாமே என் உறவினர்களை வீழ்த்தி விடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தயங்குற அவர் என்ன என் மதத்தை வீழ்த்து விட முடியாதுன்னு அப்படியே மாத்திட்டு வேறு ஒன்றும் செய்து விட முடியாதுங்கிறார் இப்படித்தான் விஷ விதையை விதைக்கிறது நாங்களும் இஸ்லாமத்தை பத்தி எதுவும் குறை சொல்றோமா நம்ம தரப்புல அண்ணன் மேலூர் இப்ராஹிம் இருக்கிறார் சகோதரி பாத்திமா அலி இருக்கிறாங்க அவங்களையெல்லாம் பார்த்து நம்ம இந்த கேள்வி கேட்கிறோமா திருடன பார்த்து தானே நீ ஏண்டா திருடுனு கேட்கிறோம் நல்லவங்கள பார்த்து நம்ம கேட்கலையே இந்த எனக்கு பின்னால் சுற்றி நடப்பது எதுவுமே தெரியாது அப்படிங்கிறார் சரி கோத்ரா பத்தி உனக்கு என்ன தெரியும் அது இஸ்ரத் ஜஹான் கேஸ பத்தி என்ன தெரியும் காஷ்மீர் பத்தி என்ன தெரியும் முத்தலா பத்தி உனக்கு என்ன தெரியும் என்ன அதுக்கெல்லாம் வாய்களிய பேசுற அப்ப நீ சொல்ல வேண்டியது நிருபர்கள் தெரிஞ்சவர்கள் அன்னைக்கெல்லாம் பேசியதே அன்னைக்கு எதுவும் தெரியாம தான் அப்ப நீ பேசினீங்களா கேட்கலாம்ல நம்ம இந்த கேள்வி இந்த மனிதர் எவ்வளவு மத வெறி பிடித்தவர் என்பதுக்கு நான் ரெண்டு மூணு உதாரணம் சொல்றேன் இப்ப ஒரு படவை ஏதோ தயாரிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாரு இல்லையா என்ன படம் அந்த போஸ்டர் பார்த்திங்கள இங்கிலீஷில் போட்டிருக்கு இறைவன் ஐஆர்ஏ ஐவிஏஎன் அந்த எண்ணுக்கு மேல என்ன இருக்கு ஒரு பிறை மிக எம்ஐஜிஏ அந்த ஐ வந்து வேல் மாதிரி இருக்கு பெரியவன்ல ஒனில் எண் வந்து சிலுவை மாதிரி இருக்கு டக்குன்னு பார்த்தா அடாடா மதம் நல்லிதுங்க தானேன்னு இருக்குது மேலே தான் வைக்கிறான் விஷமம் அமீரின் இறைவன் மிகப்பெரியவன் பெரியவன் அப்ப நம்ம இறைவன்லாம் மிக சிறியவன உன்னுடைய விஷம புத்தி எங்களுக்கு தெரியாத இன்னொரு படம் எடுத்திருக்காரு என்ன உயிர் தமிழுக்கு அப்ப என் பேர் மட்டும் என் உருது அரபியில வைக்கிற அழகரசன்னு வெய்யி அறிவரசன்னு வெய்யி இல்ல பழனிய பண்ணு வெய்யி அவர் பழனிய பண்றாரு வெய்யி சமுத்திர கனி இருக்குது வச்சுக்கோ ஹிந்து யோகின்னு ஒரு படம் யோகேஸ்வரன் எப்படி பஸ்டர் யோகி குண்டர் அடுத்தது முரடன் அட்டகாசம் செய்பவன் ரொம்ப கண்டுபிடிச்சிட்டார் யோகி அடுத்தது ஒரு படம் டக்குன்னு பேர் வரல ராம் அந்த கதாநாயகன் ரெண்டு கையும் மேல கூப்பி ஒத்த கால மடிச்சு வச்சு நம்ம அர்ஜுனன் தபச மாதிரி ஆனா அவனை பைத்தியக்காரனா காட்டுவான் ஏன் அந்த பேரை எழிவு செய்யணுமா ஏன் அதுக்கு வேற பேர் வைக்கலாமே எத்தனையோ வைக்கலாமே அமீர்னு கூட பேர் வைக்கலாமே ஏன் மத்த பேர் ஏன் வைக்கணும் அமீரே நடிச்சிருக்காரு அமீர்னே பேர் வச்சு எடுத்துக்கோ அதனால கதை எதுவும் மாறிற போதா இல்லையே நீ தானே சொல்ற இது மதத்துக்கும் எதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அந்த மாதிரி பேர் வச்சுட்டே போயிடலாமே ஆகையினால இந்த அமீருக்கு இவர் சொந்தக்காரன்னு சொல்றார் ஆகையினால இவருடைய வண்டவாளங்கள் நன்றாக தெரிந்தே இவர் ஈடுபட்டிருக்கிறார் எனக்கு தெரியாது என்று சொல்வது முழு பொய் எனவே நான் இதை இவ்வளவு பெரிய மேடையிலே மற்ற தலைப்புகளை விட்டுவிட்டு இதை சொல்வது இதன் அருமை கருதியும் முக்கியத்துவம் கருதியும் சொல்கிறேன் நீங்கள் அனைவரும் இதை பற்றி மேலும் பல வீடியோக்களை ஆராய்ந்து வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அன்போடு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் விவசாய போராட்டமாக இருக்கட்டும் சென்ற ஆட்சியில் திடீர் போராளிகள் என முளைத்து இந்த ஆட்சியில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் அந்த போராளிகளாக இருக்கட்டும் இல்லைனா போதையாக இருக்கட்டும் இதெல்லாமே சமூக அரசியலில் தடை கற்கள் என்றும் போதைக்கு பின்னால் தமிழ்நாட்டில் நடக்கும் அரசியல் என்ன ஜெயில் பறவைகளின் இணைவு அரசியல் கட்சிகட்டு அரசியல் கட்சிகளுக்கு மட்டுமல்ல தமிழ் நாட்டுக்கே கேடு என தன்னுடைய உரையை எடுத்து எம்பிய திரு பிரபாகரன் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள்